Bakthi Oli நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் mayan senthil kumar. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தெய்வீகமான தெய்வீக சிந்தனையான ஒரு ஒரு பரிகாரம் தான் பார்க்க போறோம். பரிகாரம் சொல்றதோட தெய்வீக சிந்தனைன்னா சொல்ல முடியும். சிவன் கண் அவன் கண் சிவந்திருக்க எல்லாம் மண்ணோடு சிவந்திருக்கும். அதுதான் சொல்லுவாங்க. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு ஒரு சிவப்பு இருக்கும். அந்த சிவப்பு கிரீனா மாறணும். ஆனா அது யாரோட சரணாகதியாக சேர வேண்டும்? சிவன் கண். அப்ப மூன்றாவது கண் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு ஒரு ஸ்பெஷல். எப்பெல்லாம் மூன்றாவது கண்? பிரதோஷம் டைம்ல மிகப்பெரிய எனர்ஜி கொடுக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ச-, பாத்தீங்கன்னாக்கா பிரதோஷம். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னாக்கா சிவராத்திரி. இப்படி ஒவ்வொரு மிக முக்கியமான சிவனுக்கான நாள் இருக்கும் இல்லையா, இது நமக்கான ஒரு நாளாக தான் எடுக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனாக பிறந்த அத்தனை பேருக்குமே மூன்றாவது கண்ணுடைய டச் எப்பொழுதுமே இருந்துட்டு இருக்கும். அதை பவர்ஃபுல்லாக இருந்தால் எப்படி இருக்கும்? வருகின்ற அஞ்சாம் தேதி anna abhishekam சிவனுக்காக நடக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமாக அன்னாஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அன்னம் என்பது இன்னைக்கு வந்து ஒரு ஒருத்தனுக்கும் உயிர் நாடி. உலகத்திற்கு சூரியன் எப்படி முக்கியமோ ஒரு மனிதனுக்கு அன்னம் ரொம்ப முக்கியம். அந்த அன்னம் சிவனோடு சேர்ந்தால், அந்த எனர்ஜியோடு சேர்ந்தால், முக்கண்ணனில் மூன்றாவது பார்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, பவர் அப்படின்ற ஒரு பவர் பார்ட், அதோட கொடுக்குறாரு பாத்தீங்களா ஒரு அபிஷேகம், அதான் anna abhishekam. அதை நம்ம வாங்கி ஒரு பருக்கையாவது சாப்பிட மாட்டோமா? ஒரு பருக்கை தோல் நோய், அது முல்ல ரொம்ப நாள் வாட்டி வதைக்கக்கூடிய சாபம், ரொம்ப நாள் ஒருத்தவங்களுக்கு வந்து இது ஆக இது வந்து அந்த கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து த-, வேலை தடமா இருக்கு, இல்லை வந்து குழந்தை பிரச்சனையா இருக்கு, கல்யாண தடையா இருக்கு, எனக்கு வந்து படிப்பு தடையா இருக்கு, பணத்தடையா இருக்கு, வறுமையை வந்து என்னை வாட்டி வதைக்கிறது. அந்த அன்னாபிஷேகத்திலேருந்து ஒரே ஒரு கைப்பிடி ரொம்ப அதிசயம், ஒரே ஒரு பருக்கை ரொம்ப ரொம்ப அதிசயம். இப்படி ஏதாவது ரூபத்துல நம்ம வாங்கி அதை நம்ம சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய எனர்ஜி வந்து பாசிட்டிவ் ஆகும். அதே மாதிரி நம்ம எதெல்லாம் பாதிக்கப்பட்டு இருக்கிறோமோ இது எல்லாமே தடைகள் நீங்கும் அப்படிங்கிறது தான் வரலாறு. வரலாறு மட்டும் கிடையாது, அனுபவித்தவர்கள் கை கண்ட மெய் கண்டன்னு சொல்லுவாங்க. அதாவது சிவனுடைய வித்தை அப்படின்னு சொல்லுவாங்க. சிவன் என்ன வித்தை காட்டினாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. சிவன் வித்தை காட்டவில்லை, ஆனால் சத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். சத்துனா என்ன? எனர்ஜி. சாதாரண எனர்ஜியா? தேர்ட் ஐலேருந்து வரக்கூடிய எனர்ஜி. இதான் சொன்னால ஒவ்வொரு சிறப்பு காலங்களையும் இன்னைக்கு வந்து பிரதோஷம் இன்னைக்கு பெரிய விஷயமா தெரியும். நான் காலத்துல பிரதோஷம்னு யாருக்குமே தெரியறது இல்லை. ஏன்னா பிரதோஷம் அப்படின்னா பிறரால் வரப்பட்ட தோஷம் பிளஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிவன் கண்ணோடு சிவன் அவரோட கண்ணோட தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான நாள். நந்திக்கும் சிவபெருமானுக்கும் பெரிய ஒரு எனர்ஜி இருக்கும். நம்ம சி-, பிரதோஷத்தன்னைக்கு நந்தி காதலையும் நேரா நந்தியோடைய அந்த, அஹ், கொம்பு இருக்கு பாத்தீங்கன்னா, அது வழியா சிவனை பார்த்து வேண்டிய விஷயங்களும் நடந்தே தீரும். இப்ப சிவன் க-, பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம பிரதோஷம் இருக்கும், கொம்பு இப்படி இருக்கும், கொம்புல அப்படி லாங்ல வியூ பாத்தீங்கன்னா லிங்கம் தெரியும். அந்த கொம்பு வழியா நம்ம எதை நினைச்சாலும் நம்ம தடங்களா இருக்கு பார்த்தீங்களா, நடந்தே தீரும். ஏன்னா நந்தி மூலியமாக சொல்லப்பட்ட ஒரு விஷயமாக தான் அது கருதப்படுது. அப்போ எவ்வளவு விசேஷமானது பிரதோஷம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்போ anna abhishekam இருக்கு பார்த்தீங்களா, சாதாரண விஷயம் கிடையாது. நோய் தீர்க்கும் பிரம்மத்தில் இருக்கக்கூடிய, அதாவது பிரம்மத்திற்கு இருக்கக்கூடிய அண்டகராஷ்டிரம் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது தேகம் என்ற ஒளி, அந்த ஒளி எப்பெல்லாம் மின் கம்மியா இருக்கோ கரண்ட் மாதிரி அதை எக்ஸ்ட்ரா கொடுத்து அதை மினுமினுக்க வைக்கக்கூடிய, பளபளப்ப வைக்கக்கூடிய ஒரு சக்தியான நாள் தான் anna abhishekam. ஸோ அந்த அன்னாபிஷேகத்தை மிஸ் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு எப்படியாவது எந்த வேலை இருந்தாலும் anna abhishekam எங்க நடக்குதுன்னு பார்த்து அங்கே இருந்து பொண்ணுமா இருந்து அந்த அபிஷேக சாப்பாடை வாங்கி சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா மிஸ் பண்ணாதீங்க. இல்லை என்னால் வெளியில போக முடியல, நான் வீட்டில் லிங்கம் வச்சிருக்கேன், சாதம் வடிங்க, வெறும் வெள்ளை சாதம் மட்டும்தான், இல்லை உப்பு கிப்பு எதுவும் போடாதீங்க, வெறும் சாதம் வச்சு கொஞ்சம் மிதமான ஆறுன பிறகு நீங்க அன்னாபிஷேகம் பண்ணுங்க. அங்கே என்ன நடக்குதோ சிவன் எல்லா தூணிலும் இருப்பார், துணிலும் இருப்பார் மாதிரி நம்மளுடைய எண்ணத்திலும் சரணாகதியோடும் நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு லிங்கம், அது கண்ணாடி லிங்கமா இருக்கட்டும், இல்லை வந்து உங்களுக்கு எந்த லிங்கம் வீட்டில் வச்சிருக்கீங்க, இல்லைன்னா ஒரு லிங்கம் முன்னாடி முதல் நாளே வாங்கி வச்சிருங்க, ஒரு தட்டில் வச்சு அபிஷேகம் அப்படி எப்படி நம்ம வந்து சாதத்தினால் கவசம் பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி நீங்களும் அபிஷேகம் பண்ணுங்க. வீட்டில் போக முடியாத பட்சத்துல, இல்லை போயிட்டு வந்தாலும் வீட்லேயும் நம்ம செய்யலாம். இந்த கோயிலில் தான் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. வீட்லேயும் செஞ்சு அந்த ஒரு பருக்கையை எடுத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்களேன். கூட்டமாக இருக்குது, போக முடியல, வயசானவங்க இருக்காங்க, நான் போக முடியாது, கூட்ட நெரிசல் எனக்கு ஒத்துக்காது, எனக்கு நேரம் இல்லை, நான் மாட்டிட்டு இருக்கேன், எனக்கு போக முடியலன்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா சிவனின் ஆற்றல் காற்றில் எங்க வேணாலும் கரைஞ்சே இருக்கு, கரைந்தே இருக்கிறது. உங்க வீட்டுல பெருமையாக இருக்கிறது, பெரும்பாலான இடத்துலயும் இருக்கு. அப்ப லிங்கத்துல நீங்க சரணாகதியோட ஐயன் சிவனே சிவசிவா ஓம் நமச்சிவாய, இந்த நாள் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள், இந்த நாள்ல நான் வந்து என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் இந்த அன்னாபிஷேகம் பண்றேன், இதை ஏத்துக்கோ. இங்க அதே அங்க கோயில்ல என்ன நடக்கக்கூடிய அந்த சத்தை இங்க சத்தமா இங்க கொடுத்துரு, நான் சத்தா எடுத்து என் குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன், என் தாத்தா கொடுக்குறேன், எங்க பாட்டி கொடுக்குறேன், எங்க அம்மா கொடுக்குறேன், உங்க நோயெல்லாம் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் என்ற பிரணவத்தை மட்டுமே சொன்னால் போதும், சிவன் ஓடோடி வந்து அவர் கண்ணு எந்த அவர் கண்ணில் இருக்கக்கூடிய எனர்ஜி என்ன சாதாரணமா ஒரு இடமா போகுது. உலகம் முழுவதும் சிருஷ்டி முழுவதும் திருஷ்டிகள் இருந்தால் ஒழிக்கக்கூடிய விஷயங்கள் தான் ஓம் என்ற சொல். இந்த மணி எப்படி ஒலிக்குதோ அதே மாதிரி இந்த எனர்ஜி வந்து வீட்டில் ஒலிக்கும். இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. அன்னாபிஷேகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நோய் தீர்க்கும் மகா அன்னம், குறை தீர்க்கும் மகா அன்னம் யார் கையிலேருந்து வருது, யாரோட மேல்பட்டு வருது? சிவன். அப்ப பாருங்க, தாலி பாக்கியம் வேணுமா? அங்க பாருங்க, வேண்டிட்டு செய்யுங்க. குழந்தை பாக்கியம் வேணுமா? வேண்டிட்டு பாருங்க. கண்டிப்பாக கரு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, உருவாகி கொடுக்கக்கூடிய விஷயம் தான் கரு. கரு தரித்தல் யாருக்கு இல்லை. அப்போ இறைவனுடைய தறி அங்கே இருக்க வேண்டும், ஒப்புவித்தல் இருக்க வேண்டும். எது? ஓம் என்ற பிரணவம் ஒப்புவித்தால் அங்கே எல்லா வகையான சக்திகளும் வந்து குமியும். அது கோயிலுக்கும் போனாலும் முடி முடியாத பட்சத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய லிங்கத்துக்காக அபிஷேகம் பண்ணுங்க. இல்லை கோயிலுக்கும் போயிட்டு வந்தா நான் வீட்டில் லிங்கம் இருக்கேன், வீட்லேயும் பண்ணுவோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அன்னம் என்பது மிக உயிராற்றல் கொண்டது, சக்தி, பவர். இது வந்து இறை அப்படின்னு சொல்றது என்ன? சாப்பாடு.
இறையாய் அவனுக்குள் செல்லுது பார்த்தீங்களா? கடந்து உள் இருக்கும் செல்லும் கடவுள் சக்தி. கடவுள் என்ற வார்த்தையே கடந்து உள் இருக்கும் சக்தி. கடந்து செல்லும் இறையாய் அவனுக்குள் செல்லும் சாமி மாதிரி வந்த அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சார்ந்து மிகுந்த அன்பு வைத்தல். சாமியோட அர்த்தமே சார்ந்து மிகுந்த அன்பு வைத்தல். சாமி அகராதியில வந்து சானா பெருசு, மீ என்றால் மிகுந்த. இப்ப சொல்லுவாங்களே சாமி மாரி வந்தப்பா அப்படிம்பாங்களே, நம்ம முக்கியமான காலகட்டத்தில் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணும் பொழுது. இப்ப பாருங்க, இறைவனால் கடவுளாக சாமியாக தெய்வம். அடுத்தது தெய் என்றால் வானம், வம்மனா பூமி. இப்ப பாருங்க, இறைவன் வந்து எங்க வந்து நிற்கிறார்? ஒரு டைனமோ மாதிரி தெய்வமாக வந்து உங்களுக்குள்ள உட்காரும் பொழுது எதை வச்சு? இறையாய். அப்ப இறை அன்னம் தானே. அப்ப அன்னமாய் வரும்போது ஏன் நம்ம மிஸ் பண்ணணும்? அப்போ அன்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இறைவனுக்கு இறை கொடுக்கக்கூடிய வருகை ஐந்தாம் தேதி நடக்கக்கூடிய அன்னாபிஷேகத்தை மிஸ் பண்ணாதீங்க. எல்லா சிவன் கோயிலையும் நடக்கும். இல்லை உங்களால் போக முடியல அப்படின்னா வீட்டிலேயே அன்னாபிஷேகம் சுவாமிக்கு அந்த அபிஷேகத்தை பண்ணி அந்த மாதிரி மேலே சிவன் மேலே அந்த சாதத்தை ஒட்டி அதை எடுத்து எடுக்கும் பொழுது சரணாகதியோடு என்னுடைய நோய் தெரிகிறது, என்னோட கஷ்டகாலம் தெரிகிறது, எல்லாமே எது தீரணும்னு நினைக்கிற தீரணும்னா இது கண்டிப்பாக முதல் படியாக அது முறைப்படி திருவடிப்படியாக நடந்து வெற்றி பெறும். இதுதான் விசேஷம். ஸோ அன்னாபிஷேகத்தை மிஸ் பண்ண வேண்டாம், மிக முக்கியமானது. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.